ஓம் சாய்ராம். அத்தியாயம் 16 மற்றும் 17. துரித பிரம்ம ஞானம். இவ்விரண்டு அத்தியாயங்களும் சாய்பாபாவிடமிருந்து துரிதமாக பிரம்ம ஞானத்தை பெற விளைத்த ஒரு செல்வந்தரின் கதையை பற்றி கூறுவதாகும். முன்னுரை. முன் அத்தியாயத்தில் சோல்கரின் சிறிய அளவிலான சமர்ப்பண விரதம் எவ்வித நிறைவேற்றப்பட்டு ஏற்கப்பட்டதென விளக்கப்பெற்றது. அன்புடனும் பக்தியுடனும் அளிக்கப்படும் எத்தகைய சிறு பொருளையும் பாராட்டுதலுக்குடன் ஏற்றிக்கொள்வார் என்று அக்கதையின் வாயிலாக சாய்பாபா அறிவுறுத்தினார். ஆனால் அதுவே பெருமையுடனும் இருமாப்புடனும் அளிக்கப்பட்டால் ஏற்றுக்கொள்ள மறுத்து விடுவார். தாமே சச்சிதானந்தத்தினால், அதாவது சத்து சித்து ஆனந்தம் முழுமை நிரம்ப பெற்றிருந்தமையால் வெறும் புற சம்பிரதாயங்களை அவர் பெருமளவு லட்சியம் செய்ததில்லை. அடக்க ஒடுக்கத்துடனும் பணிவான உணர்வுடன் ஒன்று சமர்ப்பிக்கப்படுமானால் அதை அவர் வரவேற்று பேரார்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் ஏற்றுக்கொள்வார். உண்மையில் சாய்பாபாவை போன்ற சத்குருவை காட்டிலும் மிகுதியான தாராளம், தயை முதலான பண்புகள் அமைய பெற்ற பிறிதொருவர் எவரும் இலர். அவரை சிந்தாமணி கல்லுக்கோ கற்பக தருவிற்கோ காமதேவனிற்கோ ஒப்பிட முடியாது. ஏனெனில் தாம் விரும்பினவற்றை மட்டுமே அவைகள் அளிக்கின்றன. ஆனால் சத்குருவோ கருதுதற்கியலாத, ஆராய்ந்து அறிதற்கியலாத மெய்ப்பொருளாம் விலைமதிப்பற்ற பொக்கிஷத்தை நமக்கு நல்குகிறார். இப்போது சாய்பாபாவிடம் வந்து தனக்கு பிரம்மஞானம் அளிக்க வேண்டும் என்று மன்றாடி வேண்டிக் கொண்ட ஒரு பணக்காரரை சமாளித்து எப்படி அனுப்பி வைத்தார் என்னும் கதையை கேட்போம். தனது வாழ்க்கையில் மிகவும் சுபீட்சத்துடன் விளங்கிய பணக்காரர் ஒருவர் இருந்தார். அவர் ஏராளமான செல்வம், வீடுகள், வயல்கள், நிலங்கள் முதலியவற்றை பெருந்திரளாக குவித்திருந்தார். பல வேலையாட்களும் சார்ந்து வாழ்வோரும் வாய்க்கப்பட்டவராக இருந்தார். பாபாவினது புகழ் அவர் செவிகளை எட்டிய போது அவர் தனது நண்பர் ஒருவரிடம் தனக்கு எவ்விதமான பொருளும் தேவை இருக்கவில்லை என்றும், எனவே அவர் ஷீரடிக்கு சென்று பாபாவிடம் பிரம்ம ஞானத்தை அருளும்படி வேண்ட போவதாகவும், அங்கனம் அதை அவர் பெற்றால் அது நிச்சயம் தன்னை இன்னும் அதிக மகிழ்ச்சி உடையவராக்கும் என்றும் கூறினார். அவரது நண்பர் பின்வருமாறு உரைத்து அவர் கருத்தை மாற்ற முயன்றார். பிரம்மத்தை அறிவதென்பது அவ்வளவு எளிதல்ல. அதிலும் குறிப்பாக மனைவி, மக்கள், செல்வம் எனும் கவனங்களிலேயே முழுவதுமாக கவரப்பட்டிருக்கும் பேராசைக்காரருக்கு அது எளிதே அல்ல. ஒரு பைசாவும் தர்மத்திற்காக ஈயா மனிதராகிய உம்முடைய பிரம்மஞான நாட்டத்தை யாரே திருப்தி செய்ய இயலும்? இப்பேர்வழி தனது நண்பரின் அறிவுரையை பொருட்படுத்தாது போய் வர குதிரை வண்டியை பேசி அமர்த்தி ஷீரடிக்கு வந்தார். மசூதிக்கு சென்று சாய்பாபாவை பார்த்தார். அவர் பாதங்களில் வீழ்ந்து கூறினார், பாபா, இங்கு வருவோர் அனைவருக்கும் எவ்வித தாமதமும் இன்றி தாங்கள் பிரம்மத்தை காண்பிக்கிறீர்கள் என்று கேள்விப்பட்டு தொலைவிலுள்ள எனது இடத்திலிருந்து இங்கு நான் வந்திருக்கிறேன். எனது பிரயாணத்தால் மிகவும் களைப்படைந்துள்ளேன். நான் தங்களிடமிருந்து பிரம்மத்தை பெறுவேனாகில் எனது கடின முயற்சிகள் எல்லாம் நன்றாக ஊதியம் அளிக்கப்பட்டு பரிசு நல்கப்பட்டவை ஆகும்.
பாபா அப்போது கூறியதாவது: ஓ எனதருமை நண்பனே, ஏங்கி கவலையுறாதே, நான் உடனேயே உனக்கு பிரம்மத்தை காண்பிக்கிறேன். எனது நடைமுறையை தொடர்புகள் அனைத்தும் ரொக்கத்திலேயேதான், கடனில் அல்ல. எனவே பலர் என்னிடம் வந்து செல்வம், தேவ ஆரோக்கியம், ஆற்றல், புகழ், பதவி, நோய் தீர்த்தல் போன்ற இவ்வுலக பொருட்களையே கேட்கின்றனர். இங்கு வந்து பிரம்ம ஞானத்தை கேட்பவர் அரிது. இவ்வுலக பொருட்களை கேட்பவர்களுக்கு பஞ்சமே இல்லை. ஆத்மார்த்த விஷயங்களில் ஆர்வமுடைய மனிதர்களை காண்பது மிகவும் அரிதாகையால் உம்மை போன்ற மனிதர்கள் வந்து என்னை பிரம்மஞானம் தர சொல்லி வற்புறுத்தும் போது அத்தருணத்தை யான் அதிர்ஷ்டமும் புனிதமும் வாய்ந்ததாக கருதுகிறேன். எனவே உடனே மகிழ்ச்சியுடன் உமக்கு பிரம்மத்தின் சுற்றுச்சூழலையும் அதை அடைவதில் உள்ள சிக்கல்களையும் தெரிவித்து தெளிவிப்பேன் என்றார். இதை புகன்ற பின்னர் அவருக்கு பிரம்மத்தை புலப்படுத்த ஆரம்பித்தார். அவரை அங்கே அமருபடி செய்து பிரிதோர் உரையாடலிலோ விவகாரத்திலோ அவர் ஈடுபடும்படியாக செய்தார். இவ்வாறாக தற்காலிகமாக அவரை தம் வினாவினை மறக்க செய்தார். பிறகு ஒரு பையனை கூப்பிட்டு அவனை நந்து மார்வாடியிடம் சென்று 5 ரூபாய் கைமாற்று வாங்கி வரும்படி கூறினார். பையன் சென்று உடனே திரும்பி வந்து இல்லை என்றும் அவர் வீடு பூட்டியிருப்பதாகவும் கூறினார். பின்னர் பாபா அவனை மளிகை கடைக்காரர் பாலாவிடம் சென்று அவரிடம் இருந்து குறிப்பிட்ட கைமாற்றை வாங்கி வரும்படி கூறினார். இம்முறையும் பையன் வெற்றி பெறாமல் திரும்பி வந்தான். இந்த பரிசோதனை 2-3 முறை அதே விளைவுடன் நடத்தப்பட்டது. நாம் அனைவருக்கும் அறிந்தவாறு சாய்பாபா வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, இயங்கிக் கொண்டிருக்கின்ற அவதாரமாகும். பின்னர் இந்த அற்ப தொகையான 5 ரூபாய் அவருக்கு ஏன் தேவைப்படுகிறது? அதனை கைமாற்றாக பெறுவதற்கு அவர் ஏன் அரிதின் முயல வேண்டும் என்று சிலர் வினவக்கூடும். உண்மையில் அவருக்கு அத்தொகை தேவை இருக்கவில்லை. நந்துவும் பாலாவும் அவரவர் இடங்களில் இல்லை என்பதை பாபா நிச்சயமாக முழுமையும் தெரிந்து கொண்டே இருந்தார். இவ்வழிமுறையை பிரம்மத்தினை எய்த விளைகின்றவருக்குரிய ஒரு சோதனையாக மேற்கொண்டார் போலும். இப்பெருந்தொகை கரன்சி நோட்டுகளின் கற்றை ஒன்றினை தம் பையில் வைத்திருந்தார். அங்கனம் அவர் உண்மையிலேயே ஆர்வமுள்ளவராக இருந்திருப்பின் 5 ரூபாயை பெறுவதற்காக பாபா தீவிரமாக முயற்சி கொண்டிருக்கும் அத்தருணம் அங்கே அமைதியாக அமர்ந்து கொண்டு நிகழ்வனவற்றின் வெறும் மேலோட்ட பார்வையாளராக இருந்திருக்க மாட்டார். பாபா தமது மொழிகளை காப்பாற்றுவார் என்றும் கடனை திருப்பி கொடுத்து விடுவார் என்றும் தேவையான பணமும் ஒரு அற்ப தொகையே என்றும் அவர் அறிந்தே இருந்தார். எனினும் அவருக்கு ஒரு உறுதியான தீர்மானத்துக்கோ வரவோ தொகையை முன்வந்து அளிக்கவோ இயலவில்லை. அத்தகைய மனிதர் உலகிலேயே மிக மிக பெரிய பொருளான பிரம்ம ஞானத்தை பாபாவிடம் பெற விரும்பினார். பாபாவிடம் அன்பு பூண்ட வேறெந்த மனிதனும் சும்மா பார்த்து கொண்டிருப்பதற்கு பதிலாக உடனடியாக பாபாவுக்கு 5 ரூபாவை அளித்திருப்பான்.
இம்மனிதரின் இயல்போ வேறானதாக இருந்தது. அவர் எவ்வித பணமும் கொடுக்கவில்லை, அமைதியாகவும் அமர்ந்திருக்கவில்லை. திரும்பி செல்வதற்கு பதட்டமாக இருந்தமையால் பொறுமை இழக்க தொடங்கினார். பாபாவிடம் மன்றாடி, ஓ பாபா, தயவு செய்து சீக்கிரம் எனக்கு பிரம்மத்தை காண்பியுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். பாபாவும், ஓ எனதருமை நண்பனே, நீ பிரம்மத்தை கண்ணுறும் பொருட்டாகவே இவ்விடத்தில் அமர்ந்து கொண்டு நான் நுணுக்க விவரமாக ஆய்ந்த வழிமுறைகளை எல்லாம் நீ புரிந்து கொள்ளவில்லையா? சுருக்கமாக அவை இவ்வாறானதாகும். பிரம்மத்தினை கண்டு உணர்வதற்கு ஒருவன் 5 பொருட்களை கொடுக்க வேண்டும். அதாவது 5 பொருட்களை சமர்ப்பிக்க வேண்டும். அவையானவை: 1. 5 பிராணன்கள், 2. 5 உணர்வுகள், 3. மனது, 4. புத்தி, 5. அகங்காரம். பிரம்மஞானம் அல்லது ஆத்மானுபூதி என்னும் வழியானது கத்தி முனையில் நடப்பதே நிகழ்ந்த கடினமான ஒன்றாகும் என்று ஆரம்பித்து இப்பொருளினை பற்றி சாய்பாபா நீண்ட போதனையை அளித்தார். அதனுடைய கருத்துரை கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது. பிரம்மஞானம் அல்லது ஆத்மானுபூதியை பெறுவதற்கு வேண்டிய முன்னீட்டான வரையறைகள், அதாவது தகுதிகள். எல்லாரும் தத்தமது வாழ்நாட்களிலே பிரம்மத்தை பார்க்கவோ தெளிவாக உணரவோ மாட்டார்கள். அதற்காக சில தகுதிகள் முழுமையுமாக தேவைப்படுகின்றன. 1. முமிஷை அல்லது விடுதலையுடைய செறிந்த விருப்பம். தான் கட்டுப்பட்டிருப்பதாக நினைத்து தலைகளினின்று விடுபட வேண்டும் என்ற அந்த லட்சியத்திற்கே ஊக்கத்துடனும் தீர்மானத்துடனும் உழைப்பவன் மற்றதை பற்றியும் கவலை உறாதவன் ஆத்மீக வாழ்வுக்கு தகுதியுடையவன் ஆகின்றான். 2. விரக்தி, இவ்வுலக மறு உலக பொருட்களின் மீதுள்ள வெறுப்புணர்ச்சி. இகபரங்களில் தனது செய்கையால் விளையும் பொருட்கள், ஆதாயங்கள், கௌரவங்கள் இவைகளை ஒருவன் வெறுத்தாலன்றி ஆத்மீக ராஜ்யத்தின் எல்லைக்குள் நுழைய அவனுக்கு உரிமை இல்லை. 3. அந்தர்முகதா, அதாவது உன்முக சிந்தனை. கடவுளால் நமது உணர்வுகள் அனைத்தும் புறத்தே செல்லும் போக்குடையவைகளாய் படைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே மனிதன் எப்போதும் தனக்கு புறத்தே உள்ளவற்றையே நோக்கி அகத்தை பாராதிருக்கிறான். ஆத்மானுபூதியையும் இருமாப்புடைகளுடைய பெருவாழ்வையும் விரும்புபவன் தனது கூர்ந்த நோக்கை உன்முகமாக திருப்பி உள்ளிருக்கும் ஆத்மாவை பார்க்க வேண்டும். 4. தீவினைகள் கசடர கழிபடுதல். ஒருவன் கொடுந்தன்மையிலிருந்து மாறினாலன்றியும் தவறுகள் செய்வதை நிறுத்தினாலன்றியும் தன்னைத்தான் ஒருங்கிணைத்து அமைதியுற்றாலன்றியும் மனம் சாந்தமுற்றாலன்றியும் தத்துவ ஞானத்தின் மூலமாக மட்டும் ஆத்மானுபூதியை எய்துவிட இயலாது. 5. ஒழுங்கான நடத்தை. உண்மையுடைய தவமுடைய உள் தரிசனத்துடன் கூடிய பிரம்மசரிய வாழ்க்கையை நடத்தினாலன்றி ஒருவன் இறையனுபூதியை எய்த இயலாது. 6. பிரேயஸ் விலக்கி, அதாவது புலனுணர்வு மகிழ்ச்சி. ஸ்ரேயஸ் நாடுதல், அதாவது நலன் பயப்பவை. பொருட்கள் இரண்டும் படித்தரமானவை, அதாவது நன்மையானவைகளும் மனமகிழ்ச்சிக்குரியவையும் ஆகும். முன்னவை ஆன்மீக செயல் தொடர்புடையவை, பின்னவை இகலோக பொருட்களின் செயல் தொடர்புடையவை.
தம்மை ஏற்றுக்கொள்ளும்படி இவை இரண்டுமே மனிதனை அணுகுகின்றன. ஆலோசித்து அவற்றுள் ஒன்றை அவன் தேர்ந்தெடுக்க வேண்டும். விவேகம் உள்ளவன் மகிழ்வை விட நன்மையை தேர்ந்தெடுக்கின்றான். அவிவேகியோ பேராசையாலும் பற்றாலும் மகிழ்ச்சியையே தேர்ந்தெடுக்கின்றான். 7. மனத்தையும் மற்ற உணர்வுகளையும் அடக்கி ஆளுதல். உடம்பே தேர், ஆத்மாவே எஜமானர். புத்தியே தேரோட்டி, மனதே கடிவாளம், உணர்வுகளே குதிரைகள், உணர்விற்குரிய பொருட்களே அவர்களின் பாதைகள். எவன் ஒருவனுக்கு பற்றுணர்வு மிக்க திறமை இல்லையோ, எவனுடைய மனம் கட்டுப்பாட்டுடன் தடுக்கப்பட இயலாததோ, எவனுடைய உணர்வுகள் அடக்கியாளப்பட முடியாதவைகளோ, தேரோட்டியின் குறும்பு சூழ்ச்சியுடைய பொல்லாத குதிரையின் செயலை நிகர்ப்ப அவன் தன் பயண இலக்கை, அதாவது ஆத்மானுபூதியை சென்றடையாமல் பிறப்பிறப்பு என்னும் சூழலுக்குள் ஆட்படுகிறான். ஆனால் எவன் ஒருவனுக்கு பற்றுணர்வு திறன் உள்ளதோ, எவனது மனம் அடக்கியாளப்படுகிறதோ, எவனது உணர்வுகள் கட்டுப்பாட்டில் இருக்கின்றனவோ, அவன் சாரதியின் நல்ல குதிரையின் செயலை நிகர்ப்ப சேரும் இடத்தை அடைகிறான். அதாவது ஆத்மானுபூதி என்ற நிலையை எய்துகிறான். அங்கே அவன் மீண்டும் பிறப்பதில்லை. தனது சாரதியை, அதாவது வழிகாட்டியை போன்ற பற்றுணர்வு திறம் உள்ளவனும் தன் மனதை கடிவாளத்தினால் கட்டுப்படுத்தக்கூடியவனும் பிரயாணத்தின் இலக்கான எவற்றினும் மேம்பட்ட எங்கும் நிறை விஷ்ணுவின், அதாவது கடவுளின் வாசஸ்தலத்தை எய்துகிறான். 8. மன தூய்மை. ஒருவன் தனது பணித்துறை கடமைகளை மன நிறைவுடனும் பற்றின்றியும் செய்தால் ஒழிய மனம் தூய்மையாக்கப்படாது. மனம் தூயதாக்கப்படாவிட்டால் அவன் ஆத்மானுபூதியை பெற இயலாது. தூய்மையான மனம் ஒன்றினாலேயே விவேகமும், அதாவது நித்திய அநித்திய வஸ்துகளை பகுத்துணரும் ஆற்றல், வைராக்கியமும் முளைத்து மேலெழும்பி ஆத்மானுபூதிக்கு இட்டு செல்கின்றன. 9. குருவின் இன்றியமையாமை. ஆத்ம ஞானமானது எவரொருவருக்கு தன்னுடைய சுய முயற்சியால் அடைவோம் என்ற ஒரு காலம் நினைக்க கூட முடியாத அளவுக்கு சூட்சமமாகவும் அறிவு நிலை கடந்ததாகவும் இருக்கிறது. ஆகவே தாமே ஆத்மானுபூதி எய்தப்பெற்ற மற்றொருவர், அதாவது குருவின் உதவி முழுமையுமாக தீராத வேண்டப்படுகிறது. பெரும் உழைப்பாலும் பாடுகளாலும் பிறர் அளிக்க இயலாதவை அத்தகைய குருவின் உதவியால் எளிதில் ஈட்டலாம். ஏனெனில் அவர் தாமே அப்பாதையை நடந்திருப்பதால் தன் சீடர்கள் ஆன்மீக முன்னேற்றத்தின் ஏணியில் படிப்படியாக எளிதில் அழைத்து செல்ல முடியும். 10. இறுதியாக கடவுளின் அனுகிரகம் மிக மிக முக்கியமான பொருளாகும். கடவுள் எவர் மீதாவது மகிழ்ச்சியுறுவாராயின் அவருக்கு விவேகம் வைராக்கியத்தை அளித்து இகழ் வாழ்வெனும் பெருங்கடலை தாண்டி பத்திரமாக அவரை அழைத்து செல்கிறார். ஆத்மாவானது வேதங்களை கற்பதனாலோ புத்தியாலோ மிகுதியான புலமையினாலோ பெறப்படுவதன்று. ஆத்மா எவனை தேர்ந்தெடுக்கிறதோ அவனாலேயே அது பெறப்படுகிறது. அவனுக்கே அது தனது பண்பை வெளிப்படுத்துகின்றது என்று கடோபனிஷதம் பகிர்கின்றது. இவ்வாறாக விளக்க உரையை முடித்ததும் பாபா அப்பெருந்தகையிடம் திரும்பி, நல்லதையோ உனது பையில் இருந்து 5 ரூபாவை போன்று 50 மடங்குள்ள உருவில், அதாவது 250 பிரம்மம், அதாவது பண தெய்வம் இருக்கிறது. அவற்றை தயவு செய்து வெளியே எடு என்றார். இப்பெருந்தகையும் நோட்டுகளின் கற்றையை தனது பையினின்று வெளியே எடுத்தார். அவற்றை அவர் எண்ணிய போது அவரது பெரும் வியப்பிற்குரிய வகையில் ஒவ்வொன்றும் 10 ரூபாயான 25 நோட்டுகள் இருப்பதை கண்டார். பாபாவின் எங்கு நிறை பேரறிவை கண்ணுற்று அவர் மனதுருகி பாபாவின் ஆசீர்வாதங்களுக்காக ஏங்கி அவர் பாதத்தடியில் வீழ்ந்தார். அப்போது பாபா அவரிடம், உனது கட்டு பிரம்மத்தை சுருட்டிக் கொள்க, அதாவது கரன்சி நோட்டுகளை. உன் பேராசை முழுமையாக விட்டொழிந்தாலன்றி மெய்யான பிரம்மத்தை நீ அடைய முடியாது. செல்வம், மக்கள், சுபீட்சம் என்னும் கவனங்களால் முழுமையால் கவரப்பட்டிருக்கும் மனதை உடைய மனிதன் அவைகளுக்கான அவனது பற்றுகளை எல்லாம் விட்டொழித்தாலன்றி எங்கனம் பிரம்மத்தை அறிவது எதிர்பார்க்க முடியும்? பற்றென்னும் மாய தோற்றம் அல்லது பணத்தாசை எனும் இருமாப்பு, பொறாமை எனும் முதலைகள் நிறைந்த துன்ப நீர் பெருநீர் சுழி ஆகும். ஆசைகளை நீத்தவனுக்கே சுழியை கடைத்தல் இயல்வதாகும். பேராசையும் பிரம்மமும் எதிரெதிர் துருவங்கள். அவைகள் நிரந்தரமாக ஒன்றுக்கொன்று முரண்பட்டவை. எங்கே பேராசை நிலவுகிறதோ அங்க பிரம்மத்தை பற்றிய எண்ணத்திற்கோ தியானத்திற்கோ இடமில்லை. பின்னர் எங்கனம் ஒரு பேராசைக்காரன் சாந்தத்தையோ பிரகதையோ பெற முடியும்? பேராசைக்காரனுக்கு அமைதியும் இல்லை, திருப்தியும் இல்லை, நிலையுறுதிப்பாடும் இல்லை. எவ்வளவு பேராசை மன அகத்தில் இருப்பினும் கூட சாதனைகள் அனைத்தும் பயனற்றவே ஆம். தனது கர்மங்களின் விளைவால் அடையவிருக்கும் பலத்தின் அல்லது பயனின் ஆசையினின்று விடுபடாமலும் அவைகளின் மேல் வெறுப்புறாமலும் உள்ள நன்றாக கற்றறிந்தவனுடைய ஞானமும் கூட பயனில்லை. அது அவனுக்கு ஆத்மானுபூதியை பெறுவதில் உதவ இயலாது. அகங்காரம் முழுமை நிரம்ப பெற்று புலனுணர்வு பொருட்களிலே சதா சிந்தித்துக் கொண்டு இருப்பவனுக்கு குருவின் போதனைகள் கூட பயனற்றவே. மன தூய்மையே அறவே தேவைப்படுகிறது. அத்தினின்று தமது ஆன்மீக சாதனைகள் யாவும் பயனற்ற வெளித்தோற்றமும் பகட்டு ஆரவாரமுமே அன்றி பிரிதில்லை. எனவே ஒருவனால் ஜீரணிக்க முடிந்த கிரகிக்க இயன்றவற்றை மட்டுமே எடுத்துக்கொள்வது நலமாகும். எனது கருவூலம் நிறைந்திருக்கிறது. எவனுக்கு அவன் விரும்புவதை தான் அளிக்க முடியும். ஆனால் நான் கொடுப்பதை பெற்றுக்கொள்ளும் தகுதி அவனுக்கு இருக்கிறதா என்பதை நான் கவனிக்க வேண்டும். என்னை கவனத்துடன் கேட்பீர்களானால் நீங்கள் உண்மையிலேயே நன்மை அடைவீர்கள். இம்மசூதியில் அமர்ந்து கொண்டு நான் உண்மையை தவிர வேறெதையும் பேசவில்லை என்று உரைத்தார். ஒரு வீட்டிற்கு விருந்தினர் ஒருவர் அழைக்கப்பட்டிருக்கும் போது வீட்டை சேர்ந்தவர்களும் அங்கிருந்த நேரிடும் மற்ற நண்பர்களும் உறவினர்களும் விருந்தாளிகளுடன் உபசரிக்கப்பட்டு மகிழ்வெய்துகிறார்கள். இவ்வாறே மசூதியில் இப்போது இருந்த அனைவரும் பாபாவினால் பணக்கார பெருந்தகைக்கு பரிமாறப்பட்ட ஆன்மீக விருந்தில் பங்கு கொண்டனர். பணக்கார பெருந்தகை உள்ளிட்ட அனைவருக்கும் பாபாவின் ஆசீர்வாதங்களை பெற்ற பின்னர் மிகவும் திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் அந்த இடத்தை விட்டு சென்றனர்.
பாபாவின் சிறப்பான குணாதிசயங்கள். தங்களது வீட்டை துறந்து காடுகளில், குகைகளில், துறவி மடங்களில் தனிமையாயிருந்து கொண்டு தங்களுக்கே விடுதலை அல்லது பிரகதி தேட முயற்சிக்கும் பல முனிவர்கள் உள்ளனர். மற்றவர்களை பற்றி அவர்கள் கவலைப்படுவதில்லை. எப்போதும் அந்தராத்மாவிலேயே தம்மை மறந்து மூழ்கி இருப்பார்கள். சாய்பாபா இவ்வகையை சார்ந்தவர் அல்ல. அவருக்கு வீடில்லை, மனைவி இல்லை, மக்கள் இல்லை, சேய்மை அண்மை உறவினர்கள் யாரும் இல்லை. எனினும் அவர் இவ்வுலகத்தில் வாழ்ந்தார். 4-5 வீடுகளில் இருந்து தமது உணவை அவர் இறந்து கொண்டு எப்போதும் வேப்ப மரத்திலேயே வாழ்ந்தார். உலக விவகாரங்களை நடத்தி கொண்டு மக்களுக்கு உலகில் எங்கன நடக்க பழக வேண்டுமென போதித்தார். கடவுள் காட்சியை பெற்ற பின் மக்களை சுபீட்சத்துக்காக பாடுபடும் முனிவர்களையோ சாதுக்களையோ காண்பதரிது. சாய்பாபா இவர்களில் எல்லாம் தலையாயவர். எனவே ஹேமத் பந்த் பின்வருமாறு கூறுகிறார். இத்தகைய அசாதாரணமான அறிவெல்லை கடந்த விலைமதிப்பற்ற தூய்மையான மாணிக்கக்கல், அதாவது சாய்பாபா அவதரித்த நாடு ஆசீர்வதிக்கப்பட்டது, குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது, தூயவர்களாகிய அவரின் பெற்றோர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இத்துடன் அத்தியாயம் 16 மற்றும் 17 நிறைவடைகிறது. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். சாய் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு எதற்காக என்றால், நாம் அனைவரும் சாய் சரிதம் படிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். இருப்பினும் நமக்கு நேரம் காலம் ஏதுவாக இருப்பதில்லை. ஆனால் நம் கையில் எப்போதும் ஒரு அலைபேசி இருக்கிறது. எனவே எந்த நேரத்திலும் நாம் சாயின் சரித்திரத்தை பார்த்து படிக்கவும் கேட்டு மகிழவும் சாய் சிந்தனையில் நம்மை எப்போதும் கொண்டு செல்லவும் இது ஒரு சிறு முயற்சிதான். எனவே இதனை எல்லோருக்கும் பகிருங்கள். அனைவரும் பயன்பெறட்டும்.